நீங்க என் மேல் உருண்ட பொழுதே முடிவு பண்ணிட்டேன். உயிருடன் தப்பி பிழைத்தால் என்னுடைய வாழ்க்கை உங்களுடன் தான்னு. அசோக் அவளை விட்டு விலகினான். எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. அஞ்சலி அப்புறம் ஏன் என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதீங்க? யாருக்கு அடிபட்டாலும் இப்படிதான் அழுவீங்களா? அசோக் இல்லை ஆமாம் என்று வெளியே நடந்தான். விவேக் வார்டுக்கு வெளியே நின்று கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் மனதுக்குள் ஒரு புது சக்தி பிறந்தது. புதிய ரத்தம் பாய்ந்தது போல இருந்தது. அசோக் விவேக் விவேக்கை பார்த்து அப்பா. விவேக் இம் என்று சிரிக்க அசோக் அப்பா உங்க கற்பனையெல்லாம் தள்ளி வைங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அஞ்சலி சத்தமாக இருக்கு அங்கிள். நீங்க தான் என்னுடைய மாமனார். நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நேரா நம்ம வீட்டுக்கு தான் வருவேன் என்று சத்தமாக பேசியவள் இருமினாள். அசோக் அவசரமாக ஓடி வந்து தண்ணீர் கொடுத்தான். அசோக் இப்படி இருமல் வந்ததுன்னா தையல் பிரிஞ்சிடும். பொறுமையா பேசு. அஞ்சலி அப்படிதான் பேசுவேன். அசோக் உன்னை திருத்தவே முடியாது. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது வர சொல்லறேன். அவங்க உன்னை பார்த்துக்கட்டும். நான் இனிமேல் வர மாட்டேன். அஞ்சலி போங்க. ஆனா யாரும் வரக்கூடாது. மாமா நீங்க சொல்லுங்க. என்னை மருமகளா ஏத்துக்க முடியுமா முடியாதா? விவேக் காதில் தேன் வந்து பாய்ந்தது. அசோக்கை பார்த்தார். அசோக் அப்பா ஏதாவது உளறுனீங்க நான் நாளைக்கே அமெரிக்கா போயிடுவேன். அஞ்சலி எப்படி போறீங்கன்னு பார்க்கலாம். நீங்க என்னை காதலிச்சு ஏமாத்திட்டீங்கன்னு கேஸ் கொடுக்கிறேன். அசோக் அப்படியா பார்க்கலாமா? அசோக் பார்க்கலாம். விவேக் போதும் உங்க சண்டை. என்னவோ புருஷன் பொண்டாட்டி ரூமில் நுழைந்த மாதிரி காது கிழியுது. ரெண்டு பேரும் அமைதியா இருக்க மாட்டீங்க? அஞ்சலி வாயை மூடிக்கொண்டாள். அசோக் வெளியே போனான். விவேக் அஞ்சலி அருகே வந்து மருமகளே அவனை நான் சமாளிக்கிறேன். நீ மட்டும் மனசை மாத்திக்காம இரு. இன்னைக்கே ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். அஞ்சலி நிஜமாவா மாமா? சீக்கிரம் சொல்லுங்க. நான் எங்கே கையெழுத்து போடணும்? விவேக் கடைசி வரை மனசை மாத்திக்க மாட்ட இல்ல? அஞ்சலி மாட்டேன். அதான் சொன்னேனே. அவ்வளவு சந்தேகம் இருந்தா இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிறேன். விவேக் அவன் கொஞ்சம் முசுடு. ஆனா அவனுடைய நேச்சர் அப்படி இல்லை. மனசுல நிறைய வேதனையை தாங்கி தாங்கி அப்படி ஆகிட்டான். அஞ்சலி புரியுது மாமா. விவேக் இரு நான் ரிஜிஸ்டர் ஆபீஸ் பேசுறேன் என்று வெளியே கிளம்பினார். அஞ்சலி இந்த அசோக் என்கிற காளையை அடக்கப் போவது நான் தான் என்று ரெண்டு கையையும் தேய்த்து கொண்டாள். அசோக் அறையில் அமர்ந்து விவேக் அவன் முன் கண்ணீர் விட்டார். அசோக் அப்பா இந்த நடிப்பெல்லாம் சிவாஜி கணேசன் படத்திலேயே பார்த்துட்டேன். அவ சொல்லுவா அப்புறம் வேற யாரோன்னு நினைச்சிட்டேன்னு சொல்லுவா. எனக்கு தேவையா? விவேக் ஆனா அந்த முத்தம். அசோக் உதட்டை துடைத்து விட்டு தொடச்சிட்டேன் அவ்வளவுதான். விவேக் சரி உனக்காக ரெண்டு துப்பாக்கி குண்டு வாங்கியிருக்காளே. அசோக் அப்பா அதுக்காக என்னோட சொத்தையே கேட்டாலும் தருகிறேன். ஆனால் கல்யாணம் மட்டும் முடியாது. விவேக் சரி டாக்டர் கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டு தூங்கு என்றவர் ஏதோ சைகை செய்ய பிரவீன் மாத்திரையை கொடுத்தான். அசோக் மாத்திரையை விழுங்கி கண்மூட வெளியே காத்திருந்தவர்கள் வந்தனர். விவேக் பிரவீனிடம் என்ன சரியா இருக்குமா? பிரவீன் தூக்க கலக்கத்தில் இருப்பான். கையெழுத்து போடுவான். ஆனா எதுக்கு என்று புரியாது. விவேக் அசோக்கிடம் டேய் இதுல ஒரு கையெழுத்து போடு அவசரமாம். அசோக் அப்புறம் போடுறனே.
விவேக் அவசரம்னு சொல்லறேன். அசோக் தூக்க கலக்கத்தில் அந்த பெரிய ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டான். ரிஜிஸ்டர் ஆபீசர் சார் எதுவும் பிரச்சனையாகாம நீங்க தான் பார்த்துக்கணும். நம்ம ஹிந்து திருமண சட்டப்படி ரெண்டு பேருக்கும் தாலி கட்டி திருமணம் ஆன பிறகு தான் ரிஜிஸ்டர் பண்ணணும் சார். டாக்டர் பிரவீன் சார் கூட அப்படித்தான் செய்தார். விவேக் கவலைப்படாதீங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்கிறேன் என்று சொல்ல பிரவீனும் கார்த்திக்கும் சாட்சி கையெழுத்து போட்டு அனுப்பினர். கார்த்திக் சர்டிபிகேட் வாங்கி வர தன்னுடைய ஒருவனை அவர்களுடன் அனுப்பினான். கார்த்திக் அவனை சமாதானம் செய்து இதெல்லாம் பண்ணி இருக்கலாம். விவேக் இவன் ஒத்து ஒத்துக்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு மனசு மாறிடுச்சுன்னா என்னவோ இவனுடைய வாழ்க்கையை பத்தி எனக்கு எப்பவும் ஒரு நடுக்கம் தான். நீங்க எல்லோரும் சேர்ந்து தான் அவனை சமாதானம் செய்யணும். பிரவீன் பொண்ணுங்களை ஏமாத்தி கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்கே பையனை ஏமாத்தி கல்யாணம் செய்து வச்சிட்டீங்க. விவேக் என்ன பண்றது எல்லாம் விதி. அஞ்சலி வார்டில் thanks மாமா. என்னை தப்பா நினைக்காமல் நம்பிக்கையுடன் இந்த கல்யாணத்தை செய்து வச்சீங்க. விவேக் ஆமாம் கார்த்திக் தான் ஏற்பாடு செய்தான். அஞ்சலி அவருக்கும் என்னோட நன்றியை சொல்லிடுங்க. விவேக் சரி நீ நேர்ல பார்க்கும்போது நன்றி சொல்லிடு. அஞ்சலி எங்க அம்மாவுக்கு தகவல் சொல்லட்டுமா? விவேக் போன் போட்டு கொடு நானே சொல்லறேன். கார்த்திக் கோடவுன். ஆசிஸ் அடிவாங்கி படுத்திருந்தான். கார்த்திக் மாறன் சொல்லிதான் இதெல்லாம் செய்தேன்னு எனக்கு தெரியும். நீ செய்தது எவ்வளவு பெரிய இழப்பை எங்களுக்கு உண்டாக்கிடுச்சுன்னு தெரியுமா? கைகால் கட்டி முகத்தில் ரத்தம் வழிய அதுக்காக தானே செய்தேன். கார்த்திக் இனி உன்னோட வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிடுவேன் தெரியுமா? ஆசிஸ் அதிலும் நான் தானே முதல்ல உன் உன்னை இழப்பை சந்திக்க வைத்தேன். கார்த்திக் கார்ட்ஸ் இடம் தினமும் ஒருவேளை சாப்பாடு கொடுத்து இருட்டறையில் கட்டி வச்சிடுங்க. அவங்க அம்மா மாமா தாத்தா கிடைச்சதும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வருஷத்தில் சாகடிச்சிடுங்க. ஆசிஸ் ஹஹஹஹ ஆனா உன்னோட குழந்தையை பிறக்க விடாமல் செய்தேன் பார்த்தியா? கார்த்திக் அவன் தலைமுடியை பிடித்து இழுத்து என்னடா சொன்ன? ஆசிஸ் அவ சாகணும்னு தான் குறி வச்சேன் ஆனா தப்பிச்சிட்டா. கார்த்திக் கோபம் கொண்டு எட்டி உதைத்தான். இனி நரகம்னா என்னன்னு காட்டுறேன். கார்ட்ஸ் கொஞ்சம் பிளாஸ்டிக் காகிதங்களை இவனுடைய கைகளில் சுற்றி நெருப்பு வச்சிடுங்க. வேண்டாம் நைலான் துணியை சுத்தி நெருப்பு வைங்க. ஒரு கையில் அரை கிலோ துணி சுற்றப்பட்டு இருக்கணும் என்று சொல்லிவிட்டு ஆசிஸிடம் முதல்ல அவ பட்ட வேதனையில் ஒரு பகுதி எப்படி இருக்குன்னு பாரு என்று அவனை விட்டு நகர்ந்து வந்து வீடியோ எடுத்து அவனோட போனிலிருந்து அவனுடைய அம்மாவுக்கு அனுப்புங்க. குடும்பமா குதூகலமா இருந்தாங்க இல்ல இனி சேர்ந்து கஷ்டப்படட்டும். அந்தாள் முருகனையும் புடிங்க. இன்னைக்கு போன் ஆஃப்ல இருக்கலாம் எப்பவும் இருக்காது. என்னைக்காவது ஆன் ஆகும். அப்போ அவங்க யாரும் தப்பிக்க கூடாது. கார்த்திக் போனை எடுத்து குமணனை பார்க்கணும் ஏற்பாடு பண்ணுங்க. அடுத்த சில மணியில் குமணன் நிற்க அவன் முன் கார்த்திக் உட்கார்ந்திருந்தான். கார்த்திக் எதுக்கு வந்தேன்னு புரியல இல்ல சொல்லறேன். உன்னோட மகள் வயிற்று பேத்தியை பார்த்திருக்கிறாயா? போட்டோ பார்த்திருப்ப. சின்ன பொண்ணு இன்னும் பதினெட்டு வயசு ஆகலை. உன்னோட முதலாளி மாறன் இருக்கானே அவனுடைய பேரன் அஞ்சு பேரோட சேர்ந்து ரேப் பண்ணிட்டான்.
குமணன் நெஞ்சை பிடித்துக் கொண்டான். ஆனால் அவள் கோழை இல்லை. வீரமா அவனை கொலை செய்துட்டா. ஆனா அதை தாங்காத உன்னோட முதலாளி அவளை கொலை செய்ய அவளுடைய சொந்த தம்பி தெரியுமா ஆசிஸ் பத்தாவது படிக்கிறான் ஏவி விட்டான். இப்போ அவனால அல்லியோட நிலை என்ன தெரியுமா? பாரு என்று போனை காட்டினான். பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சு கண் திறக்கலை. டாக்டர் சொல்படி பார்த்தாலும் ஒண்ணு கண் பார்வையே இல்லை காது கேட்கும் திறனோ இல்லை. நிரந்தரமா கை கால் வராமல் போக வாய்ப்பிருக்குன்னு சொல்லறாங்க. இப்போ எதுக்கு உன்னிடம் சொல்றேனா அந்த ஆசிஸ் எனக்கு நிறைய சேதாரத்தை உண்டாக்கிட்டான். இப்போ என்னோட பிடியில் இருக்கான். உன்னோட பொண்ணு பை பையன் இருக்கும் இடம் லொக்கேட் பண்ணியாச்சு பிடிச்சிடுவேன். இப்போ இவங்க எல்லோரும் உயிரோட இருக்கணும்னா. மாறன் உயிரோட இருக்கக்கூடாது. இந்தா உன்னுடைய பேரன் உன்னோட பேத்திக்கு கொடுத்த விஷம் என்று அவன் கையில் ஒரு பொட்டலத்தை திணித்தான். குமணன் நான் எப்படி? கார்த்திக் அது உன்னோட பிரச்சனை. மாறன் இருக்கும் ஜெயிலுக்கு உன்னை நாளைக்கு மாற்றிடுவாங்க. கார்த்திக் பதில் பேசாமல் எழுந்து நடந்தான். வேணி நான் காலேஜ் போயிட்டு வர வழியில் உங்களை பார்க்க வருகிறேன். பிரவீன் எப்பவுலேருந்து உங்க காலேஜை எங்க ஹாஸ்பிட்டல் வழியில் மாத்தினாங்க? வேணி வரட்டுமா வேண்டாமா? பிரவீன் உன்னோட ஃப்ரெண்டை பார்க்க வரேன்னு சொல்லு நம்புறேன். வேணி அப்போ அவளுக்கே அந்த முத்தமும் கொடுத்துட்றேன். ச்சே இருந்து இருந்து எனக்கு ஒரே பொம்பளை ஃப்ரெண்டா ஆம்பளையா இருந்தா எப்படி இருக்கும்? பிரவீன் நீ செத்தடி மகளே. போனை வைத்தான். முகத்தை கடுகடுவென வைத்து கொண்டான். மாலை வேணி வந்தாள். அவளுக்காகவே காத்திருந்தது போல அவளை கைப்பிடித்து இழுத்து சென்றான் பிரவீன். வேணி விடுடா. பிரவீன் ஆம்பிளை ஃப்ரெண்டா இருந்தா என்ன பண்ணியிருப்ப? வேணி அவனை சமாதானம் செய்யும் நோக்கில் அவனுடைய மார்பில் சாய்ந்து எனக்கு இருக்கிற ஒரே ஆம்பிளை ஃப்ரெண்ட் நீங்க தான். பிரவீன் அவளை வாரி அணைத்து முத்தமிட்டான். கார்த்திக் பிரவீன் அறை கதவை திறந்தவன் ம் கொஞ்சம் மிச்சம் வைங்க என்றதும் வேணி அவன் மடியிலிருந்து இறங்கி வெளியே ஓடினாள். கார்த்திக் என்னடா வேலை நேரத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? பிரவீன் அதான் கெடுத்து விட்டுட்டியே சொல்லு. கார்த்திக் நந்தினி கைக்கு பிளாஸ்டிக் சரி சர்ஜரி செய்ய டாக்டர் வராங்கன்னு சொன்னியே? பிரவீன் இன்னைக்கு ராத்திரி நம்ம ஏர்போர்ட்ல இறங்குறாங்க. நாம பிக்கப் பண்ணிக்கலாம். கார்த்திக் மாறன் பாண்டியன் மேட்டர் முடியும் வரை வேணி பத்திரம். பிரவீன் பார்த்துக்கிறேன். பாண்டியனை கூடவா? கார்த்திக் பாண்டியன் அவனோட பொண்டாட்டி உட்பட எதையும் மிச்சம் வைக்கக்கூடாது என்றவன் கண்ணில் கோபம் தெரித்தது. வேணி நந்தினியின் வார்டு உள்ளே நுழைந்து நந்தினி நந்தினி சீனியர் எப்படி இருக்கீங்க? வேணி சூப்பர். நீ தான் இப்படி பொசுக்குன்னு ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்ட. நந்தினி சீக்கிரம் சரி பண்ணிக்கிட்டு திரும்ப வருவேன். வேணி நல்லது. இப்போ சாப்பிட்டியா? நந்தினி அதெல்லாம் முதல் முதல்ல வேற என்ன வேலை எனக்கு? நீங்க சாப்பிட்டீங்களா? வேணி ம் ஆனாலும் அவர் நேரத்துக்கு சாப்பிட மாட்டார்னு ஒரு எட்டு வந்து சாப்பிட சொல்லிவிட்டு உன்னை பார்த்து விட்டு போகலாம்னு வந்தேன். நந்தினி ஓ அந்த சாக்குல சைட்டடிக்க வந்தீங்கன்னு சொல்லுங்க. வேணி மறுபடியும் என்னை மரியாதையா சொருகிட்ட. எப்பவும் போல நீ வா போன்னு பேசு. நந்தினி சரி சீனியர். படிப்பு எப்படி போகுது? வேணி சுற்றி பார்த்துவிட்டு உன்னிடம் ஒரு சீக்ரெட் சொல்லறேன். புத்தகத்தை தலைகீழ வச்சு படிக்கிறேன். முழுசா அவ ஞாபகமாவே இருக்கு. படிப்பில் கவனத்தை கொண்டு போக முடியலை. என்ன பண்ணலாம்? நந்தினி சற்று சத்தமாக ஐயோ நீயா இப்படி? கல்யாணமே வேண்டாம்னு இருந்த உன்னை டாக்டர் இப்படி மாத்திட்டாரா? வெளியே பிரவீனும் கார்த்திக்கும் உள்ளே நுழையாமல் நின்று கொண்டனர். வேணி போன சிடி டெஸ்டில் எல்லா சப்ஜெக்ட்லயும் பெரிய முட்டை. பக்கத்துல இருந்த பையன் கூட என்னை கிண்டல் அடிக்கிறான். கிளாஸே நடுங்குற வேணி முட்டை மார்க்குன்னு போர்டுல எழுதி வச்சு கிண்டல் பண்றாங்க. வெளியே நின்று கேட்டுக் கொண்டிருந்த பிரவீனும் கார்த்திக்கும் சிரிப்பு தாழாமல் சிரித்து கொண்டனர். வேணி எனக்கு ஒரு வைத்தியம் சொல்லு. இனிமே என்னோட புருஷனை நினைச்சு கூட பார்க்கக் கூடாது. படிப்பில் கவனம் செலுத்தணும். நந்தினி டிவோர்ஸ் பண்ணிடு. பிரவீன் இதைக் கேட்டு உள்ளே போக பாய்ந்தான். கார்த்திக் தடுத்து நிறுத்தினான். வேணி சரிதான். ஆனா என்னால முடியாதே. அவர் பக்கத்துல இருந்தாதான் நான் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லைனா சுடுகாட்டில் தூங்குற மாதிரி இருக்கு. நந்தினி நோ. உன்னை இப்படி மாத்தி வச்சிட்டார் அந்த டாக்டர். விட மாட்டேன். வேணி உனக்கு அவர் மேலே பைத்தியம் பிடிச்சிருக்கு. நல்ல டாக்டரை பார்க்கணும். வெளியே பிரவீனை கார்த்திக் இழுத்து பிடித்தான். சிரிப்பை அடக்கி வைத்தான். வேணி உனக்கு உன்னோட ஆள் மேலே ஒரு இது இல்லையா? நந்தினி என்னோட ஆள் ஒரு சாமியார். கற்பூரம் காட்டி சாமி கும்பிடலாமே தவிர என்னோட இழுப்புக்கு வரமாட்டேங்கிறார். வேணி ஹே உன்னோட ஆளுக்கு வேற வெளியே யாராவது ஆள் இருக்க போகுது. இப்போது பிரவீன் கார்த்திக்கை இழுத்து பிடித்தான். நந்தினி அப்படியா சொல்லற? வேணி ஆமாம். அழகா இருக்கிற பணக்கார பசங்களை நம்பக்கூடாது. தினமும் ஆளை மாத்துவாங்களாம். ஒரு பொண்ணு கூட இருக்க போர் அடிச்சிடுமாம். நந்தினி ஐயோ இப்ப நான் என்ன பண்ணட்டும்? வேணி இப்படி முழுசா போர்த்திக்கிட்டு இருக்காம கொஞ்சம் அங்கே இங்கே தெரிகிற மாதிரி இல்லை உன்னை அறியாமல் விலகுன மாதிரி கொஞ்சம் அழகை காட்டணும். நந்தினி இந்த ட்ரெஸ்ல என்ன பண்ணட்டும்? முன்னாடி பட்டன் கழட்டிடவா? வேணி ம் ஓகே. கார்த்திக் டேய் போதும்டா. நானே கட்டுப்பாடோட இருக்கேன். விபரீதமா மாறிடும். உள்ளே போயிடலாம் என்று கதவை திறந்தான். இருவரும் கப்சிப் என்று அமைதியாக இருந்தனர். பிரவீன் வேணி அருகே சென்று ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க? வேணி ஒண்ணுமில்லையே. அல்லி எப்படி இருக்கான்னு பேசிட்டு இருந்தோம். நந்தினி ஆமாம். வேணி அல்லி எப்படி இருக்கா? வேணி அல்லி இன்னும் கோமாவில் தான் இருக்கா. நந்தினி பாவம் அவள். அவளையும் பார்த்துட்டு போறியா? வேணி பார்த்துட்டு தான் வந்தேன். ஹரிஸ் அவள் பக்கத்திலேயே இருக்கான். மறுபடியும் உள்ளே இருக்கும் ஆண்கள் இருவரையும் மறந்தனர். நந்தினி நம்ம சீனியர் ஹரிஸா? வேணி ம் என்றவர்கள் மனதில் ஒருபோல எண்ணம் ஓடியது. நந்தினி அவர் ஏன்? வேணி ஹரிஸ் சொல்லறான் கிட்டத்தட்ட நானும் அல்லியும் ஒண்ணுதான்னு. எங்களுக்கு யாருமே இல்லைன்னு. நந்தினி ஏன் அப்படி?
வேணி கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு மேல் ஆச்சு. யாரும் பக்கத்தில் இல்லாமல் அனாதையாக இருக்கிறாள். நாளைக்கு தனக்கு எதுவும் ஆனாலும் அப்பாவும் அம்மாவும் யாரையாவது ஒரு ஆளை இருக்க சொல்லிவிட்டு அவங்க அவங்க வேலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லறான். நந்தினி ஆமாம் பதினஞ்சு நாளாச்சு. பாவம் அவளுடன் யாருமே இல்லை. காரணம் அம்மா மாமா அசோக் நான் எல்லோரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம். அவளை பெத்த அம்மா வந்து பார்க்க கூடாது. தன்னோட பையனோட சேர்ந்து அவளுக்கு விஷம் வச்சதே அவ தான். அவளுடைய நிலை யாருக்கும் ஏற்படக்கூடாது. வேணி ம் நாம போகலாமா? என்று சொல்லி நிமிர்ந்து கார்த்திக்கை பார்க்க அவனோ உன்னோட நிலைமை உனக்கு புரியுதா? நேத்து தான் உனக்கு ஆபரேஷன் நடந்திருக்கு. நாளைக்கு மறுபடியும் ஆபரேஷன் நடக்க போகுது. நீ போய் எப்படி பார்த்துப்ப? நான் ஆட்களை ஏற்பாடு பண்ணறேன். நந்தினி அவளை அட்மிட் பண்ணி பதினைந்து நாளா இன்னும் சுய நினைவுக்கு வரவில்லை. வேற ஹாஸ்பிட்டல் டாக்டர் பாருங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. இங்க இருக்கிற டாக்டருக்கு வைத்தியம் பார்க்க தெரியாதுன்னு. வேணி ஹே ஹே வேண்டாம். உங்க அம்மா மாமாவும் கூட இங்கே தானே இருக்காங்க. அவங்களுக்கு சரி செய்தது அவர் தானே. நந்தினி அது எங்க பாட்டி நீயே கேளு. வேணி வேண்டாம் ஓவரா போகாதே. என்னை பத்தி என்ன வேணும்னாலும் சொல்லு. என்னோட புருஷனை பத்தி சொன்ன போற வழியில் அல்லியோட ஆக்சிஜன் குழாயை மூடிட்டு போயிடுவேன். நந்தினி குடும்பமே கொலைகார குடும்பமா? உன்னோட புருஷன் நல்லா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காரு. கொலைகள் நடக்கட்டும். வேணி நந்தினி மேல் பாய்ந்தாள். பிரவீனுக்கும் கார்த்திக்கும் ஒரு நிமிடம் ஒன்றும் புரியவில்லை. நன்றாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் எப்படி சண்டையில் முடித்தார்கள்? பிரவீன் பாய்ந்து வேணியை இழுத்தான். கார்த்திக் நந்தினியை அடக்கினான். வேணி சீறினாள். நந்தினி துள்ளினாள். பிரவீன் வேணியின் உதட்டை கவ்வி அவளை அடக்கினான். கார்த்திக் நந்தினியை மார்போடு அணைத்துக் கொண்டான். சிறிது நேரத்தில் இருவரும் அமைதியாகினர். பிரவீன் வேணியை இழுத்துக் கொண்டு அவனுடைய அறைக்கு சென்றான். வேணி இது என்னோட ஹாஸ்பிட்டல். அவ இங்கே இருக்கக்கூடாது. ஜாக்கிரதை. பிரவீன் எனக்கு ரொம்ப பசிக்குது. மயக்கமா இருக்கு. முதல்ல சாப்பிடலாமா? வேணி பாருங்க இப்படி சாப்பிடாம கொள்ளாம உழைக்கிறீங்க. அவ என்ன வார்த்தை சொல்லிட்டா? இருங்க சூடா அவகிட்ட நாலு கேள்வி கேட்டுட்டு வந்தாதான் என்னோட மனசு ஆறும். பிரவீன் உனக்கு புருஷன் முக்கியமா இல்லை அடுத்தவங்க முக்கியமா? வேணி புருஷன்தான். அவளை இன்னொரு நாள் ஒரு கை பார்த்துக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். அங்கு நந்தினி நான் கொஞ்சம் விவரம். அவ கொஞ்சம் மக்கு புருஷனை தெய்வமா நினச்சிட்டு இருக்கா. ஆனா அவ புருஷனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். வரட்டும் அவளுக்கு ஒரு நாள் கிளாஸ் எடுக்கிறேன். அதில் பிரவீன் தேவையில்லைன்னு முடிவுக்கு வரணும். கார்த்திக் ஒரு குடும்பத்தை பிரித்த பாவம் உனக்கு வரணுமா? நந்தினி பாவம் இல்லை மாமா புண்ணியம். அவளுக்கு அறிவு வளரணும். கார்த்திக் உனக்கு ஏன் பிரவீன் மேலே இவ்வளவு வன்மம்? நந்தினி அப்படி ஒன்றும் இல்லையே. கார்த்திக் வெளிப்படையா தெரியுது. நந்தினி ஏனா ஏனா அது வந்து. சொன்னா கோவிச்சுக்க கூடாது. கார்த்திக் சொல்லு கோபப்பட மாட்டேன். நந்தினி என்னுடைய கார்த்திக் மாமா மாதிரி உலகத்தில் ஒருத்தர் தான் இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் அவர் உங்களுக்கு சரிசமமாக இருக்கிற மாதிரி தோணுது. அது எனக்கு பிடிக்கலை. கார்த்திக் அது எப்படி தோணும்? உன்னோட கார்த்திக் மாமா நான் ஒருத்தன் தானே. நந்தினி ஆமாம் ஆனாலும் அவர் எனக்கு பிடிக்கலை. ஆ அன்னைக்கு லவ் பண்ணுறேன்னு சொன்னார். கார்த்திக் அழகான பொண்ணுங்களை ஆண்கள் லவ் பண்றேன்னு சொல்வது நியாயம்தானே? அதுவும் இல்லாம அவன் நிஜமாவே உன்னை லவ் பண்ண நினைச்சான். நந்தினி உங்களுக்கு அவ்வளவு தெரியுமா? அப்போ அவரை நான் வெறுக்கறேன். கார்த்திக் இல்லை உண்மையை சொல்லணும்னா உனக்கு அவனை பிடிக்கும். நந்தினி ம் ம்ஹூம். அது வந்து அப்படி இல்ல. கார்த்திக் நான் சொல்லறேன். உனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். அவனை பிடிக்கும். ஆனா என் அளவுக்கு இல்ல. சரியா? நந்தினியை ஆமாம் என்று தலையாட்டினாள். கார்த்திக் நாளையிலிருந்து அவனை அண்ணான்னு கூப்பிடு. உன்னோட குழப்பம் எல்லாம் தீர்ந்திடும். நந்தினி அண்ணனா? கார்த்திக் உனக்கு அவன் மேல் என்ன உறவுன்னு புரியலை. அது தப்பான அன்போன்னு நினைச்சிட்டு அவனை மொத்தமா வெறுக்கிற. அது அப்படி இல்லை. ஒரு ஆண் மேல் அன்பு இருந்தால் அது தப்புன்னு அர்த்தமில்லை. அது காதலா இருக்கணும்னு அவசியமில்லை. அண்ணனா இருக்கலாம். இல்ல கசின். உன்னோட அசோக் மாதிரி இருக்கலாம். இல்லை நண்பனாவும் இருக்கலாம். அதனால உன்னோட குழப்பத்தை தள்ளி வச்சிட்டு அண்ணனா ஏத்துக்கோ. நந்தினி அவரை அண்ணன்னு கூப்பிடலாமா? ஆனா அண்ணிக்கு உங்களை அண்ணன்னு கூப்பிட கூப்பிடட்டுமான்னு கேட்டேனே. கார்த்திக் தலையில் அடித்துக் கொண்டு அவனை அண்ணன்னு கூப்பிடலாம். என்னை தான் கூப்பிடக்கூடாது. நந்தினி மனதுக்குள் சிரித்து கொண்டாள். பாட்டி சொல்லி இருக்காங்க உனக்கு பிடிச்சவங்களை அண்ணான்னு கூப்பிடலாம்னு. ஆனா இங்கே நகரத்துக்கு வந்துட்டு அந்த உறவு முறை வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன். நீங்க உங்களை கூப்பிடாதேன்னு சொன்னீங்க. அப்புறம் காலேஜில் சில பசங்க அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால அது இங்கே தப்பான வார்த்தையோன்னு நினைச்சிட்டேன். கார்த்திக் உன்னை எவன் அண்ணான்னு கூப்பிடாதேன்னு சொன்னா? நந்தினி சிரிப்பை அடக்கி கொண்டு நீங்க. கார்த்திக் பல்லை கடித்து கொண்டு என்னை தவிர. நந்தினி காலேஜில். கார்த்திக் அவனுங்களை? நந்தினி சிரித்து கொண்டே என்ன பண்ண போறீங்க? அண்ணான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு தம்பின்னு கூப்பிட்டுட்டேன் போதுமா? கார்த்திக் குட். நந்தினி பொறாமையை பாரு. இவரை தவிர எல்லோரும் எனக்கு அண்ணனாம். இவரை என்ன பண்றேன் பாரு என்று நினைத்து கொண்டு ஏங்க பின்னாடி அரிக்குது சொரிஞ்சு விடுறீங்களா? கார்த்திக் கை நடுங்கியது. நந்தினி திரும்பிக் கொண்டாள். கார்த்திக் தொண்டை காய்ந்து போனது. ஏ எங்கே? நந்தினி முதல்ல கை வைங்க. வச்சாதானே சொல்ல முடியும். கார்த்திக் மெல்ல கை வைக்க ரைட்ல ரைட் சைடில் அவனுடைய கட்டுப்பாடுகள் எல்லாம் நடுக்கமாக தெளிவாக தெரிந்தது. அவள் மென்மையான உடலும் அதற்கு ஏற்ற வளைவுகளும் கைகளில் தட்டுப்படும் சில விஷயங்களும் அவனை சிலிர்க்க வைத்தன. நந்தினி அப்படியே மேலே என்று சொல்ல கையை வெடுக்கென்று இழுத்து கொண்டான். கார்த்திக் என்னால் முடியாது. இந்தா சீப்பு வச்சு சொரிஞ்சுக்கோ. நந்தினி என்னோட கை இப்படி இருக்கிறதால தானே கேட்டேன். தேவையில்லை விடுங்க. கார்த்திக் அவள் கோபம் கொண்டாள் என்று புரிந்து கொண்டு சீப்பால் அவள் முதுகு முழுவதும் கோடு போட்டான். அவள் அமைதியாக படுத்திருந்தாள். இந்த ஆளுக்கு நிஜமாவே வெளியே ஆள் இருக்குமோ? திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். நந்தினி போதும். நான் எப்படி இருக்கேன்? கார்த்திக் என்னோட குட்டி பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அழகா இருக்க. நந்தினி குட்டி பொண்ணுங்கிறதே குறைச்சல் தானே. பெரிய பொண்ணுங்களை பிடிக்குமா? கார்த்திக் கோபமுற்றான். என்னடி வார்த்தை மாறுது? நந்தினி இல்லை சும்மா கேட்டேன் என்று உதட்டை கடித்து கொண்டாள். சாந்தா உள்ளே வர நந்தினி குட்டி எப்படி இருக்க? நந்தினி பாட்டி. கார்த்திக் அம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. பார்த்துக்கோங்க நான் கிளம்பணும். சாந்தா சரிப்பா நீ போ. நந்தினி நீங்க போங்க என்றாள் பல்லை கடித்து கொண்டு. நிறைய வேலை இருக்கும். நிறைய பேர் உங்களுக்காக காத்திருப்பாங்க. நீங்கள் போங்க. சாந்தா பின்ன எவ்வளவு வேலையை விட்டுட்டு உன்கிட்ட வந்து உட்கார்ந்துருக்கு தம்பி. நந்தினி அதான் சொல்லுறேன், எனக்காக வேலையை விட்டுட்டு வர வேண்டாம். அவங்க வேலை அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியம் என்ற வார்த்தையை அழுத்தினாள். கார்த்திக் உனக்கு என்ன பிரச்சனை? நான் போகலை போதுமா? சாந்தா கார்த்திக் அவ இப்படிதான் வம்பிழுத்துட்டு இருப்பா. நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.